ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் அருகாமையில் தான். அதாவது ஆசாரிப்பள்ளத்துலேருந்து ஒரு வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு வடக்கு பார்த்த ஒரு வீடு. அதாவது வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த ஒரு வீடை தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறோம். நம்ம வீட்டோட எலிவேஷன் ஒர்க்கு பார்க்குறோம். முன்னாடி உள்ள நம்ம டிசைன்லாம் பார்க்குறோம். பக்காவாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்த முகம். இந்த வீட்டுக்கு நமக்கு வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு 16 அடி காங்கிரீட் பாதை போட்டிருக்காங்க. ப்ரைவேட்டான ஏரியா தாங்க, தேவையில்லாத வண்டிகள்லாம் உள்ளே வராது. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃபார்ச்சூனர்லேருந்து கிறிஸ்டா, இன்னோவா கிறிஸ்டா இந்த மாதிரி பெரிய லக்ஸுரி வண்டிகள்லாம் நமக்கு பார்க்கிங் பண்ணுற அளவில் போட்டிருக்காங்க. 3.25 சென்ட்லேயுமே இவங்க டோட்டலாக இவங்க 2700 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வுட்டு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து தேக்கு தான். அதாவது ஜன்னல் பார்த்திங்கன்னா ஜன்னல், நிலை, கதவு எல்லாமே இவங்க வந்து பண்ணியிருக்கிறது டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹாலில் இருந்து நமக்கு ஹைட்டான, அதாவது ஹைட்டான நமக்கு சீலிங் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதாவது சீலிங்லேயுமே இவங்க எந்த இடத்துலையுமே ஃப்ரீயாக இல்லாமல் நல்ல நீட்டான ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அம்சமான சீலிங், ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. 3 BHK, அதாவது இந்த வீடு பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன்லாம் சேர்ந்தது தான். இது நம்ம வந்து கீழே இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 16ங்கிற கணக்கில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. 12க்கு 16ங்கும் போது நல்ல ஒரு பெரிய ஒரு பெட்ரூம் சைஸுங்க. இதோட சேர்ந்து இது வந்து இதில் நமக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் தான் நமக்கு வந்து இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்கிறது எல்லாமே அட்டாச்சு வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஹாலில் இருக்க டிவி யூனிட். அதாவது நமக்கு ஒரு 100 இன்ச்சு டிவி வரை நமக்கு இதில் மாற்ற அளவில் அழகாக பக்காவாக இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம கிச்சன் பார்க்கலாம். கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூமு. நமக்கு கீழே இருக்கிற இந்த கிச்சனோட நம்ம டிசைன் பார்க்கலாம். கபோர்டு ஒர்க்கு இதோட சேர்த்து இவங்க நம்ம கேஸ், அதாவது ஸ்டவ்வெல்லாம் இவங்க இதில் செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஒன்றும் பொருட்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்கு தேவையான கட்டில், பீரோ, நம்மளோட துணிமணி இவ்வளோ தான். மற்றபடி பார்த்திங்கன்னா பக்காவாக எல்லாமே பாத்திரங்கள் எல்லாமே வைக்கிறது மாதிரி கபோர்டு ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு, மசாலா ஜாமான் வைக்கிற எல்லா பக்கா செட்டப்பும் இவங்க பண்ணியிருக்காங்க. வீட்டோட பின் சைடில் இருந்து நமக்கு 4 சைடும், அதாவது இந்த வீட்டோட 4 பக்கமும் நம்ம சுற்றி வர்றது மாதிரி தான் கேப் விட்டு இவங்க வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயங்க. நமக்கு நாளைக்கு ஒரு பைப்பில் ஒரு சின்ன ஒரு வேலை இருக்குது, இல்லைன்னா ஒரு பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு வேலை, நமக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு பண்ணணும்னா கண்டிப்பாக 4 பக்கமும் நமக்கு இடம் இருந்தால் தான் பண்ண முடியும். அதெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லா இடமும் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் இவங்க சூப்பராக சீலிங் ஒர்க்கு, ஃபால் சீலிங்லாம் டிசைன்லேருந்து எல்லாமே லைட்டிங் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது நம்ம மேலே பார்க்குற மாஸ்டர் பெட்ரூமு. அதோட டிவி ஸ்டாண்ட், அதாவது டிவின்னு வச்சா டிவி யூனிட், அதாவது டிவி நம்ம செட் பண்ணுற அந்த ஒரு ஸ்கொயர் தான் நம்ம பார்த்தோம். இதில் கபோர்டுக்கு நடுவில் அழகாக டிவி செட் பண்ணியிருக்காங்க. செட் பண்ணலாம் நமக்கு. இந்த ஒரு டிசைன் பார்க்குறீங்க, பக்காவாக இருக்குது. கபோர்டு ஒர்க்கெலாம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு நமக்கு ஒரு பாராட்டுகள் கொடுக்க வேண்டிய ஒரு வீடு. அதாவது இந்த வீடு வந்து நல்லா டிசைன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுக்க வேண்டியது தான். அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளோரிங், அதாவது டைல்ஸ்லேருந்து எல்லாமே, அதாவது நம்ம பாத்ரூம் டைல் வரை எல்லாமே கவனமாக, ரொம்ப கவனமாக சூப்பராக இவங்க இதை வாங்கி எல்லாமே அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டிசைன் அதாவது பார்த்திங்கன்னா டோரில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத டிசைன் இல்லாமல் நல்லா லைனிங்லாம் போட்டு இப்போ உள்ள ட்ரெண்டில் அழகாக பண்ணாங்க. கார்விங் ஒர்க்கெலாம் கொஞ்சம் அவுட் ஆகிட்டு இப்போ நல்லா நியூ மாடலில் அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதும் பார்க்குறீங்க, இந்த ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டரில் இருக்க ஒரு ஃபீலிங், நமக்கு வந்து ஒரு மினி தியேட்டரில் இருக்கிற ஒரு ஃபீலிங் தான் ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் இவங்க டிசைன் பண்ணியிருக்கிறது. இதில் உங்களுக்கு குயின் சைஸ் இல்லைங்க, கிங் சைஸ் கட்டில் போடலாம். கிங் சைஸ்னால் 6க்கு 6 கட்டில்லாம் போட்டு அதுக்கு பிறகு நமக்கு பருமாற அளவில் பெரிய அளவில் பெருசாக பண்ணியிருக்காங்க. 12க்கு 16ங்கிற சைஸ் எல்லாம் வந்து பெரிய பெட்ரூம் சைஸுங்க. இவங்க வந்து இந்த 3.25 சென்ட்லேயும் இவ்வளவு அழகான ஒரு வீடை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் கூற வேண்டிய ஒரு விஷயந்தான். இதோட நம்ம பால்கனி பார்க்குறோம். அதாவது வீட்டோட நமக்கு முன்னாடி இருக்கிற பால்கனி. இதில் ஒரு சின்ன ஒரு நமக்கு இருந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக பக்காவாக நல்லா காத்தோட்டமான இடங்க. நம்ம வீடு வந்து இந்த வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான வீடுகள், அதாவது நியூ மாடல் வீடுகள் எல்லாமே ராயலான ஃபேமிலிஸ் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஏரியா வந்து ரொம்ப உள்ளே இருக்குதோ அப்படிலாம் ஒன்றும் தேவை பயப்பட வேண்டாம். மெயின் ரோட்டில் இருந்து, அதாவது மெயின் ரோட்லேருந்து பிரதான சாலையிலேருந்து 100 மீட்ரு, 100 மீட்டருனா உங்களுக்கு எவ்வளோ தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிடுங்க. 300 அடி அவ்வளோதான் இருக்கும். 300 300 சில்லறை வரும், அவ்வளோதான் வரும். இந்த இது வந்து நம்ம மேலே, அதாவது செகண்ட் ஃப்ளோரில் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மீட்டிங் ஹால், அதாவது மீட்டிங் ஹால் இல்லைங்க, இது ஒரு நமக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படிலாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த லைட்டெல்லாம் இப்போ ஆன் ஆகலை. இந்த லைட்டெல்லாம் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா பக்காவாக வேலை பார்த்து நம்ம எல்லாம் வச்சுருக்கோம். சூப்பரான வீடுங்க. இந்த வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் லைட் செட் பண்ணல, அது என்ன தான் செட் பண்ணுவாங்க, இப்போ செட் பண்ணியிருப்பாங்க. சுற்றிலும் பார்க்குறோம் நம்ம அந்த வீடுகள்லாம் நல்ல ஏரியா, அதாவது நல்ல ஏரியானா சூப்பர் ஏரியா. இந்த வீட்டோட விலை இவங்க மொத்தமாக கேட்குறது 1,05,00,000 கேட்குறாங்க. என்ன அந்த வீட்டுக்கு கொடுக்கலாம், ஒர்த்தான வீடு தான், கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்னு இருக்காங்க. 1,05,00,000லேருந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இது நம்ம வீடு, வீட்டில் இருந்து நம்ம வர அந்த மெயின் ரோடு, நாகர்கோவில் வரக்கூடிய மெயின் பாதையில் தான் நம்ம இந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த டவுன்லாம் பார்க்குறோம், அந்த மெயின் ரோடை பார்க்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் வரும். Thank you friends.